பெற்ற தாயையும் தந்தையையும் அரண்மனையையும் இழந்து இறைமகன் இயேசுவை தந்தையாகவும் மேதகு ஆயரை வளர்ப்புதந்தையாகவும் கொண்டு ஒன்பது கன்னியர்களும் மகிழ்வுடன் வாழ்ந்தனர். இளமையின் காப்பு பருவம், செங்கீரை பருவம், தாலாட்டு பருவம், சப்பாணி பருவம், முத்து பருவம், வாரணைப் பருவம், அம்புலி பருவம், அபிடேக பருவம், அம்மானை பருவம், ஊசல் பருவம் ஆகிய பத்து பருவங்களிலும் முறையே இறைவனின் பத்து கட்டளைகளையும் இயேசுவின் வரலாற்றையும் கற்று இறையொளி பெருக இன்புற்று வாழ்ந்தனர். இயேசு பெருமானின் திருநாமத்தையே நாளும் தவறாது புகழ்ந்தனர். மலையடிவாரத்தில் அமைந்திருந்த ஆயர் இல்லத்தில் வளர்த்து வந்த கன்னிகைகள் அதன் சுற்றுப்புறச் சோலைகளில் உலாவி அங்கே காணப்பட்ட இயற்கை அழகைக் கண்டு மகிழ்ந்தனர். குரல் இனிது யாழ் இனிது இன்கனிச் செய்ய வாய் மழலையர் குரலும் என்பர். கூடிவரும் அன்பு கொண்ட தேவன் புகழ்பாடுவதும் பேரின்பமாகத்தான் இருக்கிறது என அகமகிழ்ந்தனர். பாவம் நிறைந்த மனிதர்கள் வாழும் இவ்வுலகில் இறைவன் இத்தகைய இன்பம் தரும் கட்டழகு காட்சிகளை படைத்தாரெனின் அவர் தன் வான் வீட்டில் எத்தகைய கட்டழகு காட்சிகளை படைத்துள்ளாரோ என காணத் துடித்தனர். அக்காலத்தில் எப்போதும் இறைவனின் மகிமையையே எண்ணி மகிழ்ந்து வாழ்ந்து வந்த தவத்தில் சிறந்த முனிவர் ஒருவர் ஆயரில்லம் வருகை தந்தார். அவரை கன்னியர்கள் ஒன்பது பேரும் வரவேற்று, அருளேந்தும் முனிவரே வருக, தவச்செல்வரே, தங்கள் வரவால் அகமகிழ்ந்தோம், வளர்க நும் புகழ், வணங்கினோம் உம்மை, இனிது வாழ்த்துக எம்மை என வரவேற்று வணக்கம் செய்தனர். இதை புன்னகையோடு ஏற்றுக்கொண்ட முனிவர், பூவுலகம் மணக்க வந்த புண்ணியவதிகளே, தேவுலகம் வாழ்த்த வளரும் தெய்வப் பெண்களே, பொய்க்கடவுள் மறந்தீர் மெய்க்கடவுள் அறிந்தீர், உலக இருள் உங்களை அண்டாது, உத்தம நேசுவை பணிந்து உயர்ந்திட வருவீர் துணிந்து, துயர்விடுக, துளியாடி மகிழ்க, தூயவன் காப்பான் என்று வாழ்த்தினார். அந்த உத்தமன் பேர் பாட நான் ஒருவன் மட்டும் போதாது என்று தானே நீங்கள் ஒன்பது பேரும் ஒரே நேரத்தில் ஒரே கர்ப்பத்தில் பிறந்திருக்கிறீர்கள் என்று சொன்னார். உடனே கன்னியர்கள் ஒரே வயிற்றில் ஒரே சூலிலா பிறந்தோம் என ஆச்சரியப்பட்டனர். அப்படியானால் நாங்கள் ஒன்பது பேரும் ஒன்றானவர்களா என்று வினவினர். ஆமாம் தாயே என்று கூறினார். அப்படியா, எங்கள் தாய் தந்தையர் பற்றி உங்களுக்கு தெரியுமா என கேட்டனர். இந்த நாட்டையாளும் மன்னன் காயனின் புத்திரிகள் என்று கூறினார். எங்கள் ஒன்பது பேருக்கும் உயிர் கொடுத்த உத்தமியை எப்போது காண்பது? எப்படி நன்றி கூறுவது? தாய் தந்தையை மறந்து தரணியாளும் தகுதியை துறந்து விண்ணாளும் தேவனை எந்நாளும் எண்ணி வாழும் இந்த புனித வாழ்வே என்றும் இனிது. உடனே முனிவர், இயேசுவழி நேசவழி பாசவழியில் செல்வோரை கூசாமல் கொன்று குவிக்கின்றான் உங்கள் தந்தை.
தந்தை மனதை திருத்தி அவனை தவவழிப்படுத்துவது உங்கள் பொறுப்பு என்று முனிவர் கூறினார். உடனே கன்னியர்கள் எங்களை வாழ்த்துங்கள் முனிவரே என்று கூறினார்கள். சித்தம் நிறைவேறும், நல்வழி சென்றிடுக தினந்தோறும் என ஆசீர்வதித்தார் முனிவர். ஆயர் இல்லத்தில் வளர்ந்த நவ கன்னியர்களும் தக்க வலிமை பெற்று இலுசுத்தானியா நாட்டின் பல இடங்களுக்கு சென்று உலகெங்கும் போய் நற்செய்தியை அறிவியுங்கள் என ஆண்டவர் கூறியவாறு தாங்கள் தெரிந்து கொண்ட திருமறை உண்மைகளை இன்முகத்துடன் மக்களிடையே தெரிவித்தனர். இவர்களது மெய்யறிவு போதனைகளைக் கேட்டு பலர் இவர்களை புகழ்ந்து பாடினர். பொறாமைதனத்தால் தீய குணம் கொண்டோர் இவர்கள் கூறிய மெய்யுரையை பழித்துக் கூறினர். இவ்வாறு கன்னியர்கள் கூறிய மெய்யுரையை நல்லவர்கள் போல் கேட்டு நின்ற பொல்லாதவர்கள் பலர் தாம் கொண்ட தீயெண்ணத்தால் அரச சபையை அடைந்து தாம் கண்டதையும் கேட்டதையும் நயமாக திரித்துக் கூறினர். திருமறையையும் திருமறைபோதகம் செய்வோரையும் அழித்திட எண்ணம் கொண்ட மன்னன் gayan திருமறைபோதகம் செய்யும் நவகன்னியர்களின் செய்தியறிந்து இவர்கள் என்னுடைய நாட்டில் எப்படி நுழைந்தார்கள்? நான் மறுத்த நீசமறை ஏற்று நான் ஏந்தும் செங்கோல் மறுத்த அக்கன்னியர்களை இப்பொழுதே விரைந்து சென்று என்முன் கொண்டு வருக என படைவீரர்களுக்கு கட்டளையிட்டான். படைவீரர்கள் விரைந்து சென்று நவகன்னியர்களை சுற்றி வளைத்து கைது செய்தனர். ஆயினும் அவர்கள் கலக்கமுறாமல் படைவீரர்களுடன் மகிழ்ச்சியுடன் சென்றனர். அரச சபைக்கு கொண்டு வரப்பட்டனர். நவகன்னியர்களை பார்த்த அரசன் புலிகுகைக்குள் நுழைந்து, புது வேதம் பாடவந்த புள்ளிமான்களே, வருக வருக, பல தலைமுறையாய் நாங்கள் வழிபட்டு வரும் தெய்வங்களுக்கு புறம்பாக நான் வெறுக்கும் நீசமறையுரைகளை பரப்பி எந்நாட்டு மக்களை குழப்பம் அடையச் செய்தது உண்மைதானா என கோபத்துடன் வினவினான். எம் வானகதந்தை இயேசுபிரானின் மெய்யுரைகளைக் கேட்டு அதன்படி மகிழ்ச்சியுடன் வாழும் நாங்கள் அதை மற்றவர்களும் கேட்டு அவர்கள் ஏற்றமுடன் வாழ வேண்டும் என்பது இறைமகனின் அன்பு கட்டளை. எங்கள் மனம் விரும்பும் இறைவனின் மாண்புகளை மக்களின் குணம் விரும்ப செய்வது எப்படி தவறாகும் மன்னா என்று கூறினர். நான் ஆளும் நாட்டில் வாழும் நீங்கள் நானும் நானாளும் நாடும் வணங்கும் தெய்வங்களை வணங்காமல் வேறு தெய்வங்களை வணங்குவது தவறல்லவா? நல்லது கெட்டது அறியா இளம்பேதைகள் நீங்கள். தேவ குணத்தின் உள்ளாற்றலையும் வேத நூல்களின் மெய்யுரையும் எவ்வாறு கற்றீர்கள் என சீற்றத்துடன் கேட்டான் மன்னன். மன்னா, கிறிஸ்துவின் வரலாற்றை சாத்திரங்கள் பல கல்லாதார் எழுதியதாக இருந்தாலும் கற்றாரும் கல்லாதரும் எல்லோருமே தங்கள் மெய்யறிவால் உணர முடியுமே என கூறினர்.
அப்படியானால் உங்கள் கடவுளின் மெய்திறத்தை சொல்லுங்கள் என அமைதியாக கூறினான் மன்னன். உடனே quiteria இறையோனின் தன்மையையும் வல்லமையும் எடுத்து கூறினாள். ஆதியும் அந்தமுமிலான், சரீரமிலான், எப்பொருளும் ஒதாமல் ஆய்ந்தறிவான். ஓர் பொருளாய் எப்பொருளிலும் நிறைந்திருக்கின்றான். ஞானம், அருள், நீதித்திறம் ஆகிய நற்குணங்கள் ஒன்றாக திகழ்கின்றான். உலகம் அதில் உள்ளவைகளையெல்லாம் படைத்து காத்துவரும் எம் இறைவனே மனித அவதாரம் எடுத்து மனுக்குலம் மீட்படைய மெய்வழி மார்க்கத்தை தந்தார் என்று தெளிந்த குரலில் கூறினாள். நீசனாம் இயேசு மீது பாசம் வைத்து பேசும் பெண்களே, உங்களை பெற்றவன் பெருமையடையமாட்டான். யாரவன் என்று கேட்டான் மன்னன். quiteria இவ்வாறு கூறினாள். மதிமாறிய தந்தையால்தான் நாங்கள் மாதவச் செல்வியர் ஆனோம் என்றாள். நாங்கள் ஒன்பது பேரும் ஒரே சூலில் பெண்ணாக பிறந்த காரணத்தால் வெறுத்து ஒதுக்கப்பட்டோம். அவர் வேறு யாருமல்ல, இந்த நாட்டையாளும் அரசன். அவர்தான் எங்கள் தந்தை என்றாள். இதை கேட்ட அரசன், நீங்கள் என்னுடைய புதல்விகளா எனக் கேட்டு வியந்து நின்றான். மகிழ்ச்சி கொண்டான். உடனே காவலர்களை அழைத்து, யான் பெற்ற இன்பத்தை எல்லோரும் பெறட்டும் என்று சொல்லி மகாராணியை அழைத்தான்.